Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருளுக்கான வரி தொடர்பில் ஜனாதிபதியின் அறிவிப்பு. இராணுவத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ள புதிய வேலை திட்டம். இரு குழுக்களுக்கிடையில் கடும் மோதல், ஒருவர் உயிரிழப்பு மற்றும் ஒருவர் படுகாயம். கோர விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இருவர் பலி. மின்சார கட்டண குறைப்பு, பொருட்களின் விலையில் விரைவில் மாற்றம். வடக்கு உட்பட பல இடங்களில் கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. காவல்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அர்ச்சுனா எம்பி. கரையோர தொடருந்து சேவையில் தாமதம். தொடருந்தில் ஏற்பட்ட தீப்பரவல் குறித்து வெளியான தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். எரிபொருளுக்கான வரியை நீக்க முடியாது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அலுத்கம பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பு ஒன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஒரு லிட்டர் டீசலின் விலையை முன்னூறு ரூபாவிற்கும் குறைந்த தொகையில் விற்பனை செய்யக்கூடிய நிலையை தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உருவாக்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் எல்லா மாதங்களிலும் எரிபொருள் விலைகளை குறைக்க முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். டீசலுக்கு பாரியளவு வரி விதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனை அகற்ற முடியாது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய வளக்கூட்டு தாபனம் பெற்றுக்கொண்டுள்ள கடனை அறவீடு செய்யும் நோக்கில் திரைசேரியினால் இந்த வரியை அறவீடு செய்வதாக தெரிவித்துள்ளார். எனவே பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் பெற்றுக்கொள்ளப்பட்டுள்ள தொள்ளாயிரம் பில்லியன் ரூபாய் கடன் செலுத்தப்பட்டதன் பின்னரே இந்த வரியை நீக்க முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடு முழுவதும் உள்ள நெல் களஞ்சிய சாலைகளை சுத்தம் செய்யும் நடவடிக்கைகள் இலங்கை இராணுவத்தின் உதவியுடன் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்துடன் இணைந்ததாக இந்த நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் இராணுவ தளபதி ஆகியோரின் ஆலோசனை மற்றும் வழிகாட்டலுக்கு அமைய இந்த களஞ்சிய சாலைகள் சுத்தம் செய்யப்படுகின்றன. இந்த வேலை திட்டம் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ளது. குறித்த களஞ்சிய சாலைகள் மற்றும் அதனை அண்டிய பகுதிகள் பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ளதாகவும் இதனால் நெல் கொள்வனவு நடவடிக்கைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கமைய நெல் சந்தைப்படுத்தல் சபையின் கீழுள்ள இருநூற்றி ஒன்பது நெல் களஞ்சிய சாலைகள் சுத்தப்படுத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீர்கொழும்பின் புறநகர் பகுதியான கந்தானையில் இரு குழுக்களுக்கு இடையில் ஏற்பட்ட மோதலில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாகொட பகுதியில் நேற்று இரவு ஏற்பட்ட தகராறில் கூர்மையான ஆயுதங்களால் நடத்தப்பட்ட தாக்குதலில் இருவர் படுகாயமடைந்து ராகம மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட இருவரில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் முப்பத்தி ஒரு வயதுடையவர் எனவும் காயமடைந்தவர் இருபத்தி ஒன்பது வயதுடையவர் எனவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். அவர்கள் இருவரும் கந்தானை நாகொட பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். இறந்தவரும் காயமடைந்தவரும் இரு தரப்பினரையும் சேர்ந்தவர்கள் எனவும் தனிப்பட்ட தகராறு காரணமாக இருவருக்கும் இடையே கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவரின் சடலம் ராகம மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் கந்தானை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். குருநாகலில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரி மற்றும் சகோதரன் உயிரிழந்துள்ளனர். மகாவ பகுதியில் நேற்று முன்தினம் இரவு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியுடன் மோட்டார் சைக்கிள் மோதுண்டமையினால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பயணித்த முப்பத்தி ஒரு வயதான ருவினிகா தனஞ்சனி சேமசிங்கம், இருபத்தி மூன்று வயதான புத்திக நயனஜித் சேமசிங்கம் ஆகியோர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இருவரும் வெவ்வேறு தொழிற்சாலைகளில் பணியாற்றி வருவதாக தெரிய வந்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக சகோதரியை பாதுகாப்பாக அழைத்து சென்ற வேளையில் விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மோட்டார் சைக்கிள் வேக கட்டுப்பாட்டை இழந்து நிறுத்தப்பட்டிருந்த லொரி மீது மோதுண்டு விபத்து ஏற்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் படுகாயமடைந்த அக்காவும் மற்றும் தம்பியும் நிகவரட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் அவர்கள் ஏற்கனவே உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். மின்சார கட்டண குறைப்புக்கு ஏற்ப அடுத்த இரண்டு வாரங்களுக்கு பொருட்களின் விலை குறையும் என்று அகில இலங்கை சிறுதொழில் வல்லுநர் சங்கம் தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை முப்பது வீதம் குறைக்க பொது பயன்பாட்டு ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக சங்கத்தின் தலைவர் நிரூக்ஷ குமார தெரிவித்துள்ளார். அதன்படி நேற்று முதல் உற்பத்தி செய்யப்பட்ட பொருட்களுக்கான மின்சார செலவுகள் குறைந்துள்ளதாகவும் இதன் விளைவாக பொருட்களின் விலை ஐந்து வீதம் முதல் பத்து வீதம் வரை குறைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த வழியில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்கள் சுமார் இரண்டு வாரங்களில் சந்தைக்கு வழங்கப்படும் என்றும் இதனால் மக்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்கும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர் மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்குதலால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்து பணியில் ஈடுபட்டிருந்த காவல்துறை அதிகாரிகளுடன் இன்று காலை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பிஜேபி விளக்குகளை பயன்படுத்தி ஏனைய வாகனங்களுக்கு இடையூறாக வாகனம் செலுத்தியதற்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவின் வாகனத்தை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக கடமையில் இருந்த காவல்துறையினருடன் அர்ஜுனா வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்போது காவல்துறையினர் அவரது அடையாள அட்டை மற்றும் சாரதி அனுமதி பத்திரத்தை கோரினர். இதன்போது ஆவணங்களை வழங்க மறுத்ததுடன் காவல்துறையினரின் கடமைக்கு இடையூறு விளைவிக்கும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா நடந்து கொண்டதாகவும் தெரிய வருகின்றது. இன்று காலை அர்ஜுனா எம்பி நாடாளுமன்றத்துக்கு சென்று கொண்டிருந்த போதே இந்த சம்பவத்தை அவர் எதிர்கொண்டுள்ளார். கரையோர தொடருந்து மார்க்கத்தில் சேவையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெஹிவளைக்கும் கல்கிசைக்கும் இடையிலான தொடருந்து பாதையில் தண்டவாளம் சேதமடைந்ததன் காரணமாகவும் இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயணித்துக் கொண்டிருந்த போது சியனே குமாரி தொடருந்தில் நேற்று ஏற்பட்ட தீப்பரவலினால் எவருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. பெலியத்தையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த சியனே கடுகதி தொடருந்தின் இயந்திரத்தில் எந்திரமுள்ள தொடருந்து நிலையத்துக்கு அருகில் தீப்பரவல் ஏற்பட்டது. இயந்திரத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாகவும் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக பிரதான மார்க்கத்தின் தொடருந்து போக்குவரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டதுடன் பின்னர் அது வழமைக்கு திரும்பியுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.